ஏன் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது? இந்த காடையர்களுக்கு அது ஒரு இதாக இருக்கின்றது, தனியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த கொலை சமூகம் ஒன்றிணைந்து இந்த காடையர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று யாழ் இஸ்லாமிய சமூகம் இந்த பேரணியில் கலந்து கொண்டிருக்கின்றது. யாழ் இஸ்லாமிய சமூகம் இந்த பேரணியில் கலந்து கொண்டிருக்கின்றது.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
தவிர இந்த போராட்டத்திலே எங்களுக்கு ஆதரவளிக்க வந்த அன்புக்குரிய அத்தனை சகோதரர்களும் தயவு செய்து எங்களுடைய பதாகைகளோடு வாருங்கள். அன்புக்குரிய சகோதரர்கள் தயவு செய்து பின்னாலே வந்து உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். அப்பொழுதுதான் இது சம்பந்தமாக நாங்கள் தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கும். தயவு செய்து ஊடகவியலாளர்கள் தவிர்த்த அன்புக்குரிய அத்தனை பேரும் வாருங்கள். இளைஞர்கள் எல்லோரும் எங்களுடைய பதாகைகளுக்கு முன்பாக வாருங்கள். பின்புறமாக ஒரு நீளமான ஒரு வரிசையாக.